ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐரோப்பா கண்டத்தில் Italy ஒரு கண்ட்ரி. இதனோட கேபிட்டல் ரோம். Italy ஒரு அழகான தீவு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே 133 ஐலண்ட்ஸ் இருக்கு. 420 பிரிட்ஜும் 113 கெனால்ஸும் இங்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கெனால்ஸ்லாம் ரொம்ப ஆழம் கிடையாது. இந்த சீ வாட்டர் தான் பேக் வாட்டராக வந்து இந்த கெனால்ஸாக உருவாகி இருக்கு. இந்த கெனால்ஸில் நிறைய பாசி பிடிச்சிருக்கும். அதனால் ஒரு மாதிரி ஸ்மெல் வருமே. இந்த Italy யில் உள்ள வெனிஸ் சிட்டியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மரியா தெரசாங்கிறவங்க ஒரு முக்கியமான ராணி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபஸ்ட்டு கிங் வந்து சார்ஜ். இந்த Italy வந்து வல்லரசாகிறதுக்கு முக்கிய காரணமே மிஸ்மேனேஜ்மெண்ட்டு தான். இந்த ராஜா ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்ததுனால ஜனங்களுக்கு நிறைய வரி போட்டார். ஜனங்க அதை எதிர்த்து கேட்டதுக்கு ரொட்டி சாப்பிட இல்லைன்னா கேக்கு சாப்பிட்றதுக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்டதுனால இந்த பிரெஞ்சு புரட்சி வெடிச்சது. இங்கு சில்க் ஸ்பைசஸ் தான் விளைஞ்சி வர்றது. இதில் வெனிஸில் சான் மரோக்காவில் இருந்து போட்டில் போகலாமே. இந்த வாட்டர் டாக்ஸியில் சான் மரோக்காவிலேருந்து கொண்டலா ரைடு போகணுமே. இது ஒரு பெரிய ரிவர் பிரிட்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீலேருந்து பேக் வாட்டர் வந்ததுனால வெனிஸ் நகரமே ஒவ்வொரு கெனல்ஸால் உருவாகி இருக்கு. இப்போ நம்ம அந்த வாட்டர் டாக்ஸியில் கனல் வழியாக தான் போகணுமே. இந்த அழகிய கனால் உள்ள தெருவில் போட்டில் போகும்போது நல்ல அனுபவமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்குள்ள ஜனங்களுக்கு பேரம் பேசுறதே பிடிக்காது. இங்கு கிளாஸ் மேக்கிங் தான் வெரி ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட பொருளாதாரமே கிளாஸ் மேக்கிங்கில் தான் நம்பி இருக்கே.
இந்த வீடியோ பிடிச்சிட்டுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.